வணக்கம் நேயர்களே, அனைவரும் எல்லா நலமும் வளமும் பெற்று முறையான இன்பத்தை பெற்று வாழ்க வளமுடன் என்று வாழ வேண்டும் என்று அந்த எல்லாம் வல்ல இறையாற்றலை பிரார்த்திக்கிறேன். நான் உங்கள் வேத யோகராஜ். நவராத்திரி, அதாவது இந்த நவராத்திரி அப்படிங்கிறது புரட்டாசி மாத அமாவாசையை அடுத்து வரக்கூடிய அந்த 10 நாட்கள் நவராத்திரி அப்படிங்கிற நம்ம விழாவாக கொண்டாடுறோம். நம்ம சிவனுக்கு ஒரு ராத்திரி, சக்திக்கு நவராத்திரி 9 ராத்திரி. அதாவது அக்டோபர் 21ஆம் தேதி மாகாளய அமாவாசை. அந்த அமாவாசை பித்திருக்களுக்கும் நம்ம முன்னோர்களுக்கு உயிர் நீத்தாருக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய நாள். அதை நம்ம கண்டிப்பாக செலுத்தி மனமகிழ்வையும் அமைதியை நம்ம பெற முடியும். அதற்கு அடுத்த நாள்ல இருந்து அக்டோபர், அதாவது செப்டம்பர் 22ஆம் தேதி திங்கட்கிழமையிலிருந்து பிரதமை திதி தொடங்குது. அன்றிலிருந்து அக்டோபர் 1ஆம் தேதி ஆயுத பூஜை புதன்கிழமை, அக்டோபர் 2ஆம் தேதி வியாழக்கிழமை விஜயதசமி, அதாவது நவராத்திரி நிறைவுறும் நாள். முதல் 3 நாள் பார்வதி தேவிக்கும் சக்தியின் அடையாளமாக, வீரத்தின் அடையாளமாக நாம் விழா எடுக்கிறோம். அடுத்து 3லிருந்து 6 நாட்கள் செல்வத்தின் அடையாளமாக லட்சுமி தேவியின் சொரூபமாக அந்த 3 நாட்களை நாம் விழா எடுக்கிறோம். அடுத்த 3 நாட்கள் ஞானத்தின் அடையாளமாக சரஸ்வதி தேவிக்கு முத்தாய்ப்பாக 6லிருந்து 9 நாளும் 10வது நாளும் விழா எடுக்கிறோம். இதுவே நவராத்திரியின் விழா. இந்த நவராத்திரி விழா எதனால உருவாச்சு, எப்படி உருவாச்சு? அதாவது முன்னொரு காலத்துல மகிஷன் அப்படிங்கிற வந்து ஒரு அரக்கன் தன்னுடைய மன உறுதியால் கடும் தவம் புரிந்து அவன் சில வரங்களை பெறுகிறான். அந்த வரத்தில் ஒன்று, ஏதாவது ஒரு ஆயுதத்தினால மரணம் நேர்ந்தா அந்த இரத்த துளிகள் கீழே விழுந்தா அது இன்னொரு மகிஷனா வந்து உருவெடுக்கணும் அப்படின்னு அவன் இப்படி ஒரு வரம் வாங்கிட்டான். ஆனா தெய்வாதீனமா அவன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, பெண்களால் எனக்கு மரணம் நேரக்கூடாது அப்படிங்கிற வரத்தை கேட்க தவறிட்டான் பிரம்மனிடமிருந்து. அதை அந்த நேரத்துல மறந்துட்டான். எல்லாம் திருவிளையாடல் தானே. அப்போ இந்த மாதிரி இவனுடைய ஈரேழு 14 லோகங்கள்லையும் இவனுடைய அகங்காரத்தினால வந்து ஆர்ப்பாட்டம் அதிகமாகி எல்லாத்தையும் வந்து துன்புறுத்த ஆரம்பிச்சிட்டான். அப்படி துன்புறுத்த ஆரம்பிச்சனால எல்லாரும், குறிப்பா தேவர்கள் போய் வந்து முறையிடுறாங்க, மும்மூர்த்திகள்கிட்ட முறையிடுறாங்க, எங்களுக்கு ஒரு விடிவு காலமே இல்லையா, இதுக்கு ஒரு தீர்வே இல்லையான்னு முறையிடும் போது அவங்க என்ன பண்றாங்க, வரம் அளித்தவர்களே நாங்கள் ஏதும் செய்வதற்கு இயலாது, மாறாக எங்களுடைய மும்மூர்த்திகளுடைய சக்தியால் ஒரு சக்தியை நாங்கள் உருவாக்கி தருகிறோம், அந்த தேவதை அந்த சக்தி அவனை அழிப்பாள் என்று அவர்கள் தீர்ப்பை கொடுக்கிறார்கள். அப்ப 3 பேருடைய சக்தியும் ஒன்னா சேர்ந்து ஒரு சக்தியை உருவாக்குறாங்க. அதுதான் அன்னை துர்கா தேவி.
மகிஷாசூர மர்தினி என்று பெயரெடுக்கிறாள். அதாவது மகிஷனுடன் அந்த சக்தியால் அவள் போரிட்டு 9 நாட்கள் போரிட்டு முடிவில் விஜயதசமி நாளன்று அவள் மகிஷனை கொன்று அவன் இரத்தத்தை அறிந்து மகிஷாசுர மர்தினியாக அவள் அவதாரம் எடுத்து நிற்கும் அந்த விழாவை கொண்டாடும் நாளே நவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது.